நமது அருள் தரும் அகஸ்தியர் பெருமான் உழவாரப்பணி குழுவின் ஆலயம் தூய்மை செய்யும் திருப்பணிகள் இறைப்பயணத்தின் ஆரம்பம் முதல் தற்போது வரை பாதுகாத்து வரும் நோக்கங்கள் மற்றும் எதிர்கால நோக்கங்கள். ஒன்று. அடியார்கள் தங்களுடைய உடல் நலம், மனநலத்திற்கு ஏற்ப இறைப்பணி மேற்கொள்ளலாம். இரண்டு. நமது குழுவில் யாரும் யாரையும் கட்டுப்படுத்தக்கூடாது, கட்டாயப்படுத்தக்கூடாது. ஆத்மார்த்தமாக தங்களது இறைப்பணியை மனமகிழ்ச்சியுடன் மேற்கொள்ளுங்கள். மூன்று. இங்கே தலைவர் என்பவர் இறைவன் ஒருவரே. நாம் எல்லாம் எப்போதும் அவரின் சேவகர். நான்கு. நமது இறைப்பணி எப்போதும் ஆத்மார்த்தமாக செயல்படுவதே நமது கடமை. ஐந்து. அந்தந்த மாதம் உழவாரப்பணி சிறப்பாக நடந்தேற அடியார்கள் தங்களால் இயன்ற அளவு உதவினாலே போதும். ஆறு. தங்களால் இயன்ற அளவு உபயம் செய்ய முடியவில்லையே என்று வருத்தமும் அடைய வேண்டாம். தங்களது இறைப்பணியை தொடர்ந்து ஆத்மார்த்தமாக மேற்கொள்ளுங்கள். ஏழு. நாம் உழவாரப்பணி மேற்கொள்ளும் ஒவ்வொரு ஆலயத்திலும் அடியார்கள் தங்களின் பாதுகாப்பினை கவனத்தில் கொள்வது நலம். எட்டு. முக்கியமாக பெண் அடியார்கள் அறிமுகம் இல்லாத மக்களிடம் தங்களது சொந்த விவரங்களை மற்றும் தங்களின் தொலைபேசி எண்ணினை பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று சிரம் தாழ்த்தி வணங்குகிறோம். ஒன்பது. அடியார்கள் அனைவருக்கும் நல்லதொரு ஆன்மீக உறவை இறைவன் வளர்ப்பதற்கு நமக்கு வாய்ப்பு வழங்கியுள்ளார். அதனால் பங்கு பெறும் அடியார்கள் தங்களது உயர்ந்த எண்ணங்களால் தங்களுடைய குடும்பம் போல் நமது அடியார்களை நினைத்து ஒத்துழைப்புடன் இறைப்பணியை மேற்கொண்டு அடியார்கள் இல்லங்களில் நாமும் ஆன்மீக உறவாக பலம் வர வேண்டும். பத்து. அருப்புக்கோட்டையில் நமது அருள் தரும் அகஸ்தியர் பெருமான் உழவாரப்பணி குழுவின் வளர்ச்சி மற்றும் ஆன்மீக சேவைகள் நம்முடன் நின்று விடக்கூடாது. அடுத்தடுத்து வரும் நமது தலைமுறைகளுக்கும் நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். விரைவில் நமது அருப்புக்கோட்டையில் அகஸ்தியர் பெருமான் குடில் எழுப்பி அங்கே வயதானோர், ஆதரவற்றோர், ஏழை எளியோர் பயன்படும் வகையில் அன்னதான கூடங்கள் உருவாக்கி அனைவரும் மனதார வயிறார மகிழ்ந்து அன்னம் அருந்தி அவர்களுக்கு எல்லாம் சுயதொழில்களை உருவாக்கி அனைவரும் எந்நாளும் நலம் வளம் பெற வேண்டும் என்பதே நமது அருள் தரும் அகஸ்தியர் பெருமான் உழவாரப்பணி குழுவின் முக்கியமான நோக்கமாகும். அதற்கு நம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியார் பெருமக்களும் நல்லதொரு ஒத்துழைப்பு வழங்கி நல்லதொரு சமூக சேவையாக வளர்ச்சி அடைவோம் என் ரு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். ஓம் நமசிவய ஓம்.